Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னா sundaikai gravy தாங்க. இன்றைக்கி மார்னிங் என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த சுண்டைக்காய் இருந்துச்சு. சரி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க, அது ரொம்ப லேட் ஆகும். நான் இப்போ செய்கிற மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக ஈஸியாக சுண்டைக்காயை வந்து நசுக்கிடலாம். இடிக்கல்ல போட்டு நசுக்கிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணியில் ஊற வைக்கணுங்க. இல்லை அப்படின்னா காரல் தன்மை ஆயிரும், அப்படியே கருப்பாயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக அள்ளி போட்டு அதுக்கப்புறம் போடலாம். ஒரு வேளை நீங்கள் கையில் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கை ஃபுல்லாக அழுக்காயிரும். அதனால தான் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அள்ளி போடுங்க, ரொம்ப ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஸ்பூன்லேயே நீங்கள் எல்லா ஒர்க்குமே முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது தண்ணியில் இருக்கட்டும். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா நல்ல ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வேணும். ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் கட் பண்ணுறது அப்படின்னா நல்லா பெரிய பெரிய சைஸாக போடணும். ஏன்னா நான் புளிக்குழம்பு மாதிரி செய்ய போகிறதுனால அது வந்து பெரிய பெரிய சைஸாக இருந்தால் அது வாயில் கிடைக்கும்ல, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி பெரிய சைஸாக வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போடுங்க. ஒரு அஞ்சு பீஸாக அந்த மாதிரி. அந்த சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டேன். பூண்டு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், பட் நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சரி மண் சட்டியில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இது எப்போவுமே புளிக்குழம்பு அப்படின்னா டிஃபால்ட்டாக நம்ம வெந்தயம் சேர்ப்போம். ஸோ வந்து ஒரு கால் ஸ்பூன் மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சைட் பை சைடு அந்த அந்த சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, அது மாதிரி நல்லா கை விட்டு நல்லா கரைச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு பாருங்கள், அழுக்குன்னு சொல்ல முடியாது, அந்த விதை. ஸோ இதை வந்து நீங்கள் செடியில் ஊற்றுனீங்க அப்படின்னா சுண்டைக்காய் வந்து முளைச்சிரும். இந்த மாதிரி நாலஞ்சு டைம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு தக்காளி வந்து போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டேன், உப்பு போட்டுட்டு. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையானது இது குழம்பு மிளகாய் தூள் தான், நான் வீட்டில் அரைச்சது. கண்டிப்பாக அதை போஸ்ட் போடுறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு உங்களுக்கு தேவையான அளவு போ போட்டுக்கங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அது சுண்டைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா புளிக்கரைசல் வந்து ஒரு கப்பு நல்லா ஊற்றிடுங்க. மறுபடியும் வேகட்டும். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் கூழ் தான் ஹஸ்பண்டுக்காக மதியம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக செஞ்சிட்ருக்கேன். இது ராகி கூழ். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வேளை பார்க்கலன்னா அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்து பல் வந்து தேங்காய் போட்டுட்டு சீரகம், மிளகு, கொத்தமல்லி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் அது கூட சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி விழுதாக சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான sundaikai gravy ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வந்து தோசைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. நாளைக்கு சூப்பரான ஒரு விலாகில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.